Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வேணான்னு தூக்கி போடுற பொருளை வச்சு ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐட்டம்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஏதாவது பொருள் போட்டு வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் டப்பாவை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் குட்டி குட்டியாக நம்ம ஹோல் போட்டுக்க போகிறோம். கம்பியில் ஹீட் பண்ணி ஹோல் போட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஹோல் வந்து விழுந்துடும். சின்னதாக போடாமல் கொஞ்சம் பெரிய சைஸாகவே போட்டுக்கோங்க. மூடி ஃபுல்லாக சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க. நம்ம வீட்டு சிங்கில் பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் ஏதாவது வேஸ்ட்டு பொருள் போய் அடைச்சிக்கிச்சுன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து தேங்கி நின்னுரும். கை வச்சு தான் நம்ம டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்களோட சிங்க் அடிக்கடி அடைச்சிக்கிச்சுன்னா இந்த மூடியை வந்து நீங்கள் சிங்கோட மேல் பகுதியில் வச்சுடுங்க. இந்த பிளாஸ்டிக் மூடியை உங்கள் சிங்கோட மேல் பகுதியில் வச்சுட்டிங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டி போய் அதோட வேஸ்ட் பொருள் மட்டும் இந்த மூடியில் வந்து தேங்கிரும். பாத்திரம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வேஸ்டெல்லாம் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு பூஜை ரூமில் சாமி படங்களுக்கு இந்த மாதிரி நிறையா நம்ம பூ வைப்போம். அது காஞ்ச உடனே நம்ம குப்பையில் தூக்கி போட்டுருவோம். காஞ்ச பூக்களை இனிமேல் தூக்கி போடாமல் நான் சொல்கிற மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காஞ்ச பூக்களை இந்த மாதிரி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மாலையில் மறிக்குழுந்து இருந்துச்சுன்னா அது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. எல்லா காஞ்ச பூவுமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இது கொஞ்சமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இது கூட காஞ்ச ரோஜா இதழ்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த உதிரி பூக்கள் எல்லாம் இப்போ அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த பூ கூட ஒரு நாலஞ்சு பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு நாலஞ்சு ஊதுபத்தி, நல்லா வாசமாக இருக்கிற ஊதுபத்தியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு எனக்கு பவுடர் கிடச்சிருக்கு. இப்போ இதை ஒரு தட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் கூட நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேப்பம் பொடி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பவுடர் இல்லை, வேப்பம் இலையாகவே இருந்துச்சுன்னா அதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் அரைக்கும் போதே அதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பவுடரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிடிக்கிற அளவுக்கு பதமாக நீங்கள் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதும்.
உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இது வேற ஒன்றும் இல்லைங்க, இயற்கை சாம்பிராணி தான். இப்போ இதை கோன் ஷேப்புக்கு நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட மோல்டு இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணலாம். உங்கள் வீட்டில் அதிகமாக கொசு தொல்லை இருந்துச்சுன்னா ஈவினிங் டைம் இதை வந்து பற்ற வச்சாலே போதுங்க. வெயிலில் கொஞ்ச நேரம் ஈரப்பதம் காயிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்க. சாம்பிராணி நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கூட விரிசல் விழாமல் பார்த்துக்கோங்க. விரிசல் விட்டுருச்சுன்னா வந்து சீக்கிரம் உடஞ்சி போயிடும். அதனால் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த சாம்பிராணியை நீங்கள் பொருத்தி பாருங்கள், நல்ல வாசமாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். இதில் புகையெல்லாம் அதிகமாக வராது, ஆனால் நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. நம்ம சாம்பிராணியெல்லாம் போட்டிருக்கிறனால நல்லா வாசமாகவும் இருக்கும். அதே சமயம் வேப்பம்பொடி போட்டிருக்கிறனால ஒரு கொசு கூட நம்ம வீட்டுக்குள்ளே வராது. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட் ப்ரஷ் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ப்ரெஷ்ஷோட தலைப்பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் ஆயிரும். இல்லைனா நீங்கள் கட்டர் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். ப்ரெஷ்ஷை ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இதை எப்படி ஃபிட் பண்ணி எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ப்ரெஷ்ஷோட மேல் பகுதியில் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு நான் பண்ணுற மாதிரி ப்ரெஷ்ஷை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அது நல்லா செட் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஷ்ஷை ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா பக்கமும் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ரெஷ் நல்லா செட் ஆகிடுச்சு. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்துடலாம். சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணும்போது இந்த ப்ரெஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அதிகப்படியான அழுக்கெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, மிக்சியோட உள் பக்கத்தெல்லாம் நம்ம இந்த ப்ரெஷ் வச்சு அழகாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகுதுன்னு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த மூணு டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.